வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு பாரத் நகரில் அமைந்துள்ள மூன்று சர்ச்சுகளுக்கு கிறிஸ்துமஸ் பரிசு வழங்கினார் எர்ணாவூர் ஏ நாராயணன் Ex.MLA. Thiruvottiyur Ernavur நகர் பாரத் நகர் முதல் தெருவில் அமைந்துள்ள கல்வெராய் தெலுங்கு பப்திஸ்ட் சர்ச் மற்றும் பாரத் நகர் 2வது தெருவில் அமைந்துள்ள அப்போஸ்தலிக் சர்ச் ஆஃப் இந்தியா மற்றும் இவாஞ்சலிக்கல் சர்ச் ஆஃப் இந்தியா ஆகிய மூன்று சர்ச்சுகளுக்கு பாரத் நகர் கிராம குடிவாழ்வோர் சங்க கிராம தலைவரும் தமிழ்நாடு பனைமர நல வாரிய தலைவர் எர்ணாவூர் ஏ நாராயணன் Ex.MLA கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் பரிசு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கிராம புதிய நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் நிர்வாகிகளுடன் 5வது வட்ட மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம், இந்தியன் நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் அரிமா பி வி சுப்பிரமணி, பாரத் நகர் தேர்தல் குழுவினர் MD Sekar, Venkat, Chinnathambi, O Chinnaiah, Joel, Ramadas, Ravikumar, M R Sekar, T V Krishnachandran மற்றும் ஜஸ்டின் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.
அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸில் கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் இந்த கிராம
அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இயேசு பிறந்து 2025 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. உலகம் முழுவதும் இன்றைய தினம் இயேசுவை அதிகமான பேர் விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதிகமான மக்கள் இருக்கிறது கிறிஸ்தவ மக்கள் தான் உலகத்தில் அதிகமாக இருக்கிறது. எல்லா நாட்டிலையும் இன்றைய தினம் இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல இன்றைய தினம் பாரத் நகர் கிராம தலைவராகிய நான் வந்து உங்களெல்லாம் பார்த்து வாழ்த்து சொல்வதற்கு வருகை தந்திருக்கின்றேன். அனைவரும் சுகமாக இருங்கள், நோயற்ற வாழ்க்கை வாழுங்கள், இயேசுவை நல்லா வணங்குங்கள், நல்லது செய்யுங்கள், எல்லார்ட்டும் அன்பு காட்டுங்கள், கருணை காட்டுங்கள். நன்றி, வணக்கம்.